Neha Sharma ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். சிறுதா என்ற தெலுங்கு படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமான சர்மா, குரூக் என்ற ஹிந்தி படத்திலும் அறிமுகமானார். சிறுதா என்பது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளிவந்த இந்திய தெலுங்கு மொழி ஆக்ஷன் திரைப்படம். பூரி ஜெகநாத் எழுதி இயக்கிய இத்திரைப்படத்தில் பிரகாஷ் ராஜ் மற்றும் ஆஷிஷ் வித்யார்த்தியுடன் அறிமுக நடிகர்களான ராம் சரண் மற்றும் நேஹா சர்மா ஆகியோர் நடித்துள்ளனர். தனிகெல்லா பரணி, சாயாஜி ஷிண்டே, டேனியல் பாலாஜி மற்றும் பிரம்மானந்தம் ஆகியோர் துணை வேடங்களில் நடிக்கின்றனர். இந்த படம் சரண் என்ற இளைஞன் தனது பெற்றோரைக் கொன்ற ஒரு கும்பலை பின்தொடர்வதைச் சுற்றி வருகிறது. குரூக் என்பது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளிவந்த இந்திய இந்தி மொழி ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகும். இது மோஹித் சூரி இயக்கியது மற்றும் முகேஷ் பட் தயாரித்தது. இப்படத்தில் இம்ரான் ஹஷ்மி, நேஹா சர்மா, தென்னாப்பிரிக்க மாடல் அழகி ஷெல்லா ஆலன் மற்றும் அர்ஜன் பஜ்வா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.